Hi friends, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்டான ஒரு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க நல்லா. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரிஞ்சு வச்சுருந்த காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மிளகாத்தூள் தீயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காய்க்கு மேலே வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காய் நல்லா வேகணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போது பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது.
லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.